அதிமுக கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் கே பி கந்தன் தலைமையில் சோழிங்கநல்லூர் தெற்கு, மேற்கு, மத்திய பள்ளிக்கரணை பகுதி கழகம் சார்பாக வாக்குச்சாவடி முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் பகுதி கழக செயலாளர்கள் V Kumar, T C Karuna, O M R Ravi, J L Lakshmi ஆகியோர்கள் முன்னிலையில் பள்ளிக்கரணை தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தேர்தல் பொறுப்பாளர்கள் K Singaram, P Venugopal, S Sivakumar, S Ranjith Fernando ஆலோசனைகள் வழங்கினார்கள். மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொறுப்பாளர் கார்த்திக் மற்றும் மாநில, மாவட்ட, வட்டக்கழக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
பள்ளிக்கரணை பகுதி, சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி, சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி இன்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி. இந்த பணிகளிலே கழகத்தின் சார்பில் நாம் எவ்வாறு பங்கு கொள்வது, நம்முடைய பணி என்ன என்பது தொடர்பாக ஆலோசனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற
சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய தலைவரும் வருங்கால தமிழகத்தின் முதல்வருமான அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்காக சென்னை புறநகர் மாவட்டம் சோழி.
புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களை வணங்கி, கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், நீங்க போனாதான் இப்ப ஏரியாவே கலகலக்கணும். உங்க கூட நாங்க சும்மா வருவோம். நீங்க தான் ஏரியாவிலே ஃபுல்லா ஒர்க் பண்ண போறீங்க. உங்களை அனை பிஎல்ஏ டூ எல்லாம் தானே போனோம்னா சகோதர சகோதரிகள். சோ உங்க அத்தனை பேருடைய அன்புக்கும் சரி, இந்த மீட்டிங்க்கு வருகை தந்த அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.